முருங்கைக்கீரை சாம்பார். ஒரு கட்டு முருங்கை கீரையை ஆய்ந்து கழுவி சுத்தம் செய்து வைக்கவும். நூறு கிராம் துவரம் பருப்பை களைந்து வேக வைத்து மசித்து கொள்ளவும். நாலு பல் பூண்டு, ஒரு தேக்கரண்டி மிளகு இவற்றை இடித்து வைக்கவும். வாணலியை அடுப்பில் வைத்து அதில் இரண்டு தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும். ஒரு தேக்கரண்டி கடுகு, உளுந்தம் பருப்பு, அரை தேக்கரண்டி வெந்தயம், சிறு துண்டு பெருங்காயம், நசுக்கிய பூண்டு மிளகு கலவை சேர்க்கவும். பிறகு இரண்டு காய்ந்த மிளகாய் சேர்க்கவும். நறுக்கிய ஒரு பெரிய வெங்காயம், ஐம்பது கிராம் சாம்பார் வெங்காயம் சேர்த்து பொன்னிறமாக வதக்கவும். ஒரு தேக்கரண்டி மிளகாய் தூள், இரண்டு தேக்கரண்டி தனியா தூள், கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளறவும். பிறகு நறுக்கிய தக்காளியை சேர்க்கவும். ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு கொதிக்க வைக்கவும். ஒரு எலுமிச்சம் பழம் அளவு புளியை கரைத்து அந்த புளி கரைசலை ஊற்றி கொதிக்க வைக்கவும். வேக வைத்த துவரம் பருப்பை சேர்த்து கலக்கவும். நன்றாக கொதித்ததும் சுத்தம் செய்து வைத்த முருங்கை கீரையை சேர்த்து கிளறவும். கீரை வெந்து கொதித்ததும் இறக்கி, சுத்தம் செய்த கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டால் சுவையான முருங்கைக்கீரை சாம்பார் தயார்.